ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மள நிறைய பேருக்கு இஷ்டமான தெய்வம், ரொம்ப பிடிச்ச தெய்வம் அப்படின்னு சொன்னால் அது முருகராக தாங்க இருப்பார். நம்ம தமிழ் கடவுளான முருகர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கருணை கடலுங்க. அவர்கிட்ட ஒரு பிரச்சனைன்னு வேண்டி நின்னோம் அப்படின்னா நமக்கு என்ன கொடுக்கணுமோ, எந்த நேரத்தில் கொடுக்கணுமோ வந்து அதை வந்து கண்டிப்பாக கொடுப்பாரு. இப்போ நான் சொல்கிற விஷயத்த வந்து நான் ஒரு படிச்சுட்டு வந்தோ இல்லை டயலாக் மாதிரியோ உங்ககிட்ட சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. என் லைஃப்பில் நான் முருகரை கும்பிட்டதுக்கப்புறம் எனக்கு நிறைய விஷயங்கள், நிறைய சேஞ்சஸ் வந்து நடந்தது. இஷ்ட தெய்வமாக எனக்கு மாறி போனார். அவர் எனக்கு கொடுத்த இந்த வாழ்க்கைக்கு நான் வந்து அனுதினமும் நன்றி கடன் செலுத்துகிற மாதிரி தான் வந்து நான் வந்து விரதங்கள்லாம் வந்து நான் இருந்துகிட்ருக்கேன். யூஸ்வலாக ஒரு விஷயம் நடக்கணும்னு நினச்சி விரதம் இருப்பாங்க. ஆனால் ஏன் எனக்கு எப்படின்னா, நாங்கள் முருகரை கும்பிட ஆரம்பித்து அவர் சில விஷயங்கள் நிரந்தரமாக எங்கள் லைஃப்பில் சில மாறுதங்களில் ஏற்படுத்தினார். அதனால் நன்றி கடனுக்காக நான் அந்த சஷ்டி விரதம், செவ்வாய்க்கிழமை விரதம்லாம் வந்து நான் இருந்துகிட்ருக்கேங்க. அந்த மாதிரியான ஒரு அன்பான தெய்வம் வந்து முருகருங்க. அவருக்கு தேவையெல்லாம் மற்றவங்களுக்கு வந்து கெடுதல் நினைக்கக்கூடாது, நல்ல மனசு வந்து சுத்தமாக இருக்கணும்னு இந்த ரெண்டு விஷயத்தை தாங்க பார்ப்பார். மற்றபடி நம்ம பிரார்த்தனை வச்சுட்டு அதை செய்யலைனா கூட அவர் வந்து கோச்சிக்க மாட்டார். அப்படி ஒரு அன்பான தெய்வங்க முருகர். நீங்கள் இப்போ முருகரோட அபிஷேகத்தை தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. எந்த இடம் அப்படின்னா தஞ்சாவூர் மேலலங்கத்தில் முருகன் கோயில் இருக்குங்க. மூலவரே வந்து பார்த்திங்கன்னா முருகன் தான். சிவன் கோயிலெல்லாம் சைட்லலாம் இருப்பார் இல்லைங்களா, அப்படிலாம் கிடையாதுங்க. இது வந்து முருகன் கோயில் தான். மூலவராக வந்து முருகன் தான் இருப்பாருங்க. ரொம்ப சக்தி மிக்க தெய்வங்க. நான் இந்த கோயிலுக்கு வார வாரம் செவ்வாய்க்கிழமையில வந்துடுவேன். செவ்வாய்க்கிழமை வந்து விரதம் தாங்க. இப்போ நீங்கள் யாராவது செவ்வாய்க்கிழமை வந்து விரதம் இருக்கலை அப்படின்னா இனிமேல் நீங்கள் இருந்து பாருங்கள். செவ்வாய்க்கிழமையில இருந்தீங்கன்னா நம்ம குலதெய்வத்துக்குமே விரதம் எடுக்கிற நாள் வந்து செவ்வாய்க்கிழமையில தாங்க நம்ம வந்து விரதம் எடுக்கணும். ஒரே நாளில் குலதெய்வத்துக்கும் நம்ம விரதம் வச்ச மாதிரி இருக்கும், நம்ம முருகருக்கும் வந்து விரதம் வச்ச மாதிரி இருக்குங்க. செவ்வாய்க்கிழமை வந்து மகாலட்சுமிக்கும் உகந்த நாள். அதனால் நீங்கள் வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கீங்களோ இல்லைங்களோ, நீங்கள் செவ்வாய்க்கிழமையில இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாவது நீங்கள் விரதம் இருந்து பாருங்கள். முருகனை முழுசாக நம்பி நீங்கள் அவர்கிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் மனசு கண்டிப்பாக சுத்தமாக இருக்குது, உங்கள் பிரார்த்தனை உண்மை அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து அவர் நிறைவேற்றி கொடுப்பாருங்க. தீராத கடன் பிரச்சனையில் நீங்கள் யாராவது இருந்தீங்கனாலும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்கங்க. உங்களால் முடிஞ்சது முருகருக்கு வந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த கடன்லேருந்து வெளியில் வந்துடலாம். இதெல்லாம் வந்து எனக்கு கிடைச்ச அனுபவத்தை தாங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன். எதை பார்த்தும் நான் படித்து சொல்லலை. முழுக்க முழுக்க முருகர் எனக்கு கொடுத்தது, நான் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்தது தாங்க நான் வந்து சொல்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோவில் பார்க்குறவங்க விருச்சிகராசிக்காரவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக முருகரை நீங்கள் கும்பிட்டிங்கன்னா கொஞ்சம் நீங்கள் ரிலாக்ஸ் ஆகலாம். ஏன்னா விருச்சிக ராசிக்காரவங்க வந்து ரொம்ப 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 கஷ்டம்னா கஷ்டம் கஷ்டம் கஷ்டப்படுறதுக்குனே வந்து பிறந்தவங்க. நானும் வந்து விருச்சிக ராசி தாங்க. ஏதாவது ஒரு கஷ்டம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு மன அழுத்தம். நமக்கு வந்து செவ்வாய் நீச்சம் அப்படிங்கிறதுனால மனசளவில் துன்புறுத்திக்கிட்டே இருப்பாங்கங்க நம்மளை. நம்ம கொஞ்சமாச்சும் ஒரு நிம்மதியாக சோறள்ளி சாப்பிட்ணும் அப்படின்னா நம்ம வந்து முருகரை கும்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ அதுலேருந்து விடிவு காலம் ஓரளவு நமக்கு வந்து ஒரு நிம்மதியாக நம்ம வந்து சோறள்ளி சாப்பிட்ற அளவுக்கு முருகர் நம்மளை வந்து வைப்பாருங்க. பிரச்சனை எல்லாமே இருக்காது, ஆனால் முக்கால்வாசி கொஞ்சம் குறைச்சி கொடுத்துருவாரு. விருச்சிக ராசிக்காரவங்க கும்பிட வேண்டிய தெய்வமும் வந்து முருகர் தாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் முருகரை கும்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். மனப்பூர்வமாக கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து விடிவு காலம் கிடைக்குங்க. கடனில் இருக்கிறவங்களாம் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து நீங்கள் வந்து வேண்டுதல் வச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அந்த கடன்லேருந்து விடுபட்டு வந்துடலாங்க. ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உதவி கிடைக்கும். நான்லாம் பிரச்சனையில் இருக்கும்போது அவர்கிட்ட ஒரு அம்மா அப்பா கிட்ட சொல்கிற மாதிரி, ஒரு அம்மா கிட்ட சொல்கிற மாதிரி நான் எந்த பரிகாரமுலாம் நான் வேண்டுதலே வைக்கலைங்க. எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, என்ன செய்யறதுனே எனக்கு தெரியல முருகா, எனக்கு நீ தான் அங்கே வந்து வழியை காட்டணும் அப்படின்னு சொல்லி கண் கலங்கி நின்று வேண்டுதல் சாமி கண்ணை மூடி அவரை நினச்சி மனமுருகி வந்து வேண்டுதலை வச்சேங்க. அதை வந்து எனக்கு அப்படியே நிறைவேற்றி கொடுத்தாரு, எனக்கு வழியை காமிச்சார். நான் வந்து இது இந்த பிரச்சனைன்னு நான் சொல்லலை, ஆனால் பெரிய பிரச்சனையிலேருந்து வந்து எனக்கு வந்து வழி காமிச்சாருங்க. நான் அது கிடைச்ச உடனே தான் வந்து நான் அவருக்குன்னு நான் செவ்வாய்க்கிழமையே விரதமே இருக்க ஆரம்பித்தேன். அது வரைக்கும் நான் வந்து அவரை வந்து அந்த அளவுலாம் நான் கும்பிடல. அவரை கும்பிட ஆரம்பித்ததே வந்து ஒரு யதார்த்தமாக கும்பிட ஆரம்பித்தது தாங்க. ஒரு பிரச்சனையில் வர்ற வழியில் ஒரு முருகர் கோவில் இருந்துச்சு. ஏதோ ஒரு மன ஆறுதலுக்கு போய் உட்கார்ந்து நான் அழுத கோயிலுங்க அது. அதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக லைஃப்பில் வந்து சேஞ்சஸ் வந்துச்சு. நீங்கள் உங்களில் யாராவது தஞ்சாவூரில் இந்த மேலலங்கத்தில் இருக்கிற இந்த முருகர் கோயிலுக்கு நீங்கள் யாராவது வந்திருக்கீங்களா? இந்த முருகரை வந்து பார்த்து தரிசனம் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மூலவரே வந்து ரொம்ப உயரமான சிலையாக இருக்கும். இந்த ஃபுல் அபிஷேகத்தை பார்க்குறதே வந்து பெரிய புண்ணியங்க. இங்கே வந்து சஷ்டி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி பூஜை நடக்கும். கிருத்திகையில் சங்காபிஷேகம் நடக்குங்க. இந்த ஐயர் வந்து எல்லாமே சூப்பராக பண்ணுவார். அலங்காரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ தத்ரூபமாக இருக்கும். அலங்காரம் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விபூதி அலங்காரம்லாம் பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும். கோயிலுக்கு போனாலே மேக்ஸிமம் வந்து சுத்தம் பண்ணி கொடுக்குற வேலையை கொஞ்சம் நான் செஞ்சு கொடுப்பேங்க என்னால் முடிஞ்ச அளவு. அதை வந்து ஒரு பெரிய பாக்கியமாக நினச்சி பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரீ டைமில் என்னோடய சேனலை விசிட் பண்ணி வீடியோஸ்லாம் பாருங்கள். Thank you friends.